ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அருமையான தமிழ் புது வருஷம் குரோதி ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன என்ன நன்மைகளை தரப்போறதுன்னு பார்க்க போறோம். உங்க ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனுடைய அன்பு வணக்கங்கள். எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்குன்னு ஒரு சுறுசுறுப்பு உண்டு இல்லையா? இந்த வருஷம் உங்கள் சுறுசுறுப்பினால் பலருடைய மனசுல இடம் பிடிக்க போறீங்க. நல்ல செல்வ வளம் பெருகக்கூடிய வருஷமா இருக்க போறது. முதல் விஷயம், இந்த வருஷம் பிறக்கிற போது இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பு நல்ல கல்யாணத்தை கொண்டு வரும் தெரிகிறது. உங்க அப்பா வழி சொத்துக்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் தெரிகிறது. ஃபாரின் டிராவலை அஷூர் பண்றது இந்த வருஷம். மே மாசம் ஒன்னாம் தேதி guru peyarchi ஆன பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய பினான்சியல் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்க போறது. அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் யாருக்கெல்லாம் இருந்ததோ அந்த ஹெல்த் இஷ்யூஸ் சால்வ் ஆகக்கூடிய நல்ல ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கிடைக்குதோ இல்லை இயல்பாகவே குணமாகக்கூடிய ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். பலர் வந்து யங்ஸ்டர்ஸ் எங்க வேலை கிடைக்கும் காத்துட்டு இருப்பீங்க பாருங்க. அருமையா வேலை வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து வேணுங்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் எல்லா வகையான ஆபத்துக்களையும் விலகும். குறிப்பா பிசினஸ் பண்றவங்களுக்கு இருந்த கடன் தொந்தரவுகள் இப்ப விலகும். அதே மாதிரி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மூத்தவங்க அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு உங்களுக்கு இடையில சில இடத்துல டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வருஷம் வந்து கடல் கடந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரி போறது, ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, அதெல்லாம் நல்ல முறையாக கூடி வருது. கல்வி விஷயங்கள் அப்படின்னு இருக்கும்போது குரு பகவானுடைய அனுக்கிரகம் உங்க கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு தெரிகிறது. இது ஒரு நல்ல விஷயமா இருக்கு. பிஸ்னஸ் ரீதியா நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, புதிய புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. இந்த வருஷம் மகப்பேருக்கு காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல பிரெக்னன்சி விஷயம் நல்லபடியா வரப்போகுது. கல்யாண விஷயம் காத்திருக்கிறவங்களுக்கு நல்லபடியா கூடி வருது. பிஸ்னஸ் சம்பந்தமா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகுது. புதிய பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைக்கக்கூடிய யோகம் கிடைக்குது. ஆக மேஷராசிக்காரங்களுக்கு ஃபினான்ஷியலா ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய விஷயம். அரசியல் இருக்கக்கூடியவங்க, அரசு அதிகாரிகளா இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு நல்லது ஒரு முன்னேற்றம். மருத்துவர்கள் புகழ் பெறக்கூடிய காலம். இப்படி எல்லா வகையிலும் ரொம்ப நல்லா இருக்கு. பெண்களுக்கு இந்த ஆண்டு செல்வ வளம் கொழிக்கும், குடும்பத்துல சந்தோஷம் பெருகும். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கு. ஸோ இந்த சூப்பர் இயர் உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் நல்ல வருஷமா அமையிறது. இந்த வருஷத்துல நீங்க அவசியம் நீங்க வழிபட வேண்டியது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுங்க, நன்மைகள் நடக்கும். அன்பர்களே, இந்த பதிவுல குரோதி வருஷத்துல பன்னிரண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன என்ன பலன்கள் ஏற்பட போறது அப்படிங்கிறத நான் தொட்டு காட்டி இருக்கிறேன். உங்க ஜாதக ரீதியாக இந்த குரோதி வருஷம் என்ன என்ன நன்மைகளை உங்களுக்கு தரப்போறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். முறைப்படியான அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆயின்னு இருக்கு. நீங்க எங்களை தொடர்பு கொண்டு ஆலோசனைகளை பெறலாம். அதே போல நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நேரத்தில் எங்கள் அலுவலக தொலைபேசிகள் என்கேஜாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய ஊரையும் உங்களுடைய பெயரையும் பதிவு பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் தருவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.